Friends, welcome to nitheeshs world. காலையிலே பிரியா போட்ட கோலம் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. குரு மிஞ்ச சிஷ்யன் மாதிரி இப்போ ரொம்ப ரசித்து அழகாக போட ஆரம்பிச்சிட்டா. எங்கள் வீட்டில் நான் தான் கோலம் நல்லா போடுவேன். இப்போ என் பொண்ணு என்னை விட ரொம்ப அழகாக போடுறா. ரொம்ப பெருமையாக இருக்குது. கிளைமேட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. 2 நாளுக்கு முன்னால் நல்லா மழை. சரி, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வருஷப்பருப்பு முத நாள் தான் வீடெல்லாம் நம்ம செல்ல குட்டி தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. வாசப்படி கதவெல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டு வைக்கணும்னு சொன்னதுனால சாயங்காலம் போல் ஒரு 3-4 மணி போல் அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக செஞ்சிட்ருக்கா, ரசித்து செய்கிறா. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது உண்மையிலே. ஒரு சின்ன ஈர துணி கூட தொட மாட்டா அவ, கை ரொம்ப இதுவாக பண்ணுவாள். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொட்டு குங்குமம் வச்சு பொட்டு வச்சு ரசித்து ஒவ்வொரு வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டா. பொம்பளை குழந்தைங்களை பொதுவாக வந்து இந்த மாதிரி தான் பழக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் செய்ய சொல்லி பழக்கணும். அப்போ தான் அவங்க மனசும் அந்த உடம்பு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். எல்லாத்துக்குமே தெரியாது எதுவுமே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி கற்றுக் கொடுத்துட்டா பிரச்சனை இருக்காது ஃப்யூச்சரில். நான் அதனால தான் வந்து நித்யஸ்ரீக்கு வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் அவள் எதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணாலோ சின்ன குழந்தையில இப்போ எல்லாமே அழகாக செய்ய ஆரம்பிச்சிட்டா. ஃபஸ்ட்டெல்லாம் எதையுமே தொட மாட்டாள். இப்போ ஒரு மாவு தொடுறதோ இல்லை இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கிற எதையுமே அவள் தொட மாட்டாள். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசித்து, ஆனால் கேட்டு கேட்டு தான் செய்கிறா. இருந்தாலும் பரவாயில்ல. நான் என்ன நினச்சேன்னா அவளுக்கு செய்யட்டும், அவளோட இஷ்டப்படி என்னெல்லாம் செய்யட்டும், நான் அவளை எதையுமே வற்புறுத்துறதே கிடையாது. சரி, நீ என்ன செய்கிற செய்யு, அதுக்கப்புறம் நான் கரெக்ட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அவளை வந்து ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய விருப்பங்களை நான் எதுவுமே அவளுக்கு சொல்கிறது கிடையாது. இதை செய்யணுமான்னு சொன்னோடனே சரி இப்படி செய்யின்னு சொல்லுவேன் ஒரு தடவை. அதை அவள் ரசித்து செஞ்சான்னாக்கா கரெக்டாக பண்ணாலும் பரவாயில்ல, தப்பாக பண்ணாலும் பரவாயில்ல, அவள் வந்து செய்யணும் அந்த வேலையை. அதனால் நான் அப்படியே விட்டுடுறது. இப்போ 2 கோடு தான் போட்டால், அப்புறம் 3 கோடு போடணுமான்னு சொல்லி அவளை சொன்னதுக்கப்புறம் ஒன்று ஒன்று போட்டுட்ருக்கா. சரி, இங்கே தான் போடணும் அங்கே தான் போடணும்னு இல்லை, நீ என்ன வேணாலும் செய்யுமான்னு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருந்தா. இதெல்லாம் வந்து நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து வெளியில் யாரும் சொல்லி தர மாட்டாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நாம தான் சொல்லணும். இது ஸ்பெஷல் குழந்தைன்னு கிடையாது, இருக்கிற எல்லா பெரிய பெண் குழந்தைங்களுக்குமே நம்ம இந்த மாதிரி விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நாள் கிழமெல்லாம் வந்து இப்படிலாம் செய்யணும்னு சொல்லி கொடுத்தா தான் அவங்க ஃப்யூச்சரில் வந்து அழகாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. இப்போ யாருமே வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி வளர்க்கறதில்ல. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் குழந்தைங்கள்லாம் வளர்கிறாங்க. ஆனால் இப்படி தான் வளர்க்கணும், பண்பாடு சில விஷயங்களை வந்து நம்ம பெரியவங்க சொல்லி கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நம்ம சொல்கிறது தான் அவங்க கற்றுப்பாங்க. அதனால் நல்ல விஷயங்களை வந்து நம்மளே சொல்லி கொடுத்துட்டா அவங்க தப்பான ஒரு வழிக்கு போக மாட்டாங்க. அதனால் எல்லா விஷயங்களையும் அப்பா அம்மா, அப்பாவை விட அம்மாவுக்கு தான் நிறைய பொறுப்புகள் அதிகம் பெண் குழந்தைங்களை வளர்க்குறதுல. நம்ம கண்காணிப்பிலே நம்ம நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டா ஃப்யூச்சரில் வந்து அவங்க எந்த கஷ்டமும் பட மாட்டாங்க.
இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பாருங்களேன், சாதம் வடிக்கிறதுலேருந்து ஒரு குழம்பு வைக்கிறதுலேருந்து எல்லாமே தெரியாது தெரியாதுன்னு இப்போ எல்லாமே அப்படி தான் வளர்ந்துக்கிட்டு வராங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாமே கற்றுக் கொடுத்தணும் குழந்தைங்களுக்கு. இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வந்து இப்போல்லாம் வடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா குழந்தைங்க எல்லாருமே வீட்டில் இருக்காங்க, அதனால் சாதம் வடிக்கிறேன். இன்றைக்கி அந்த பரங்கிக்காய் போட்டு தான் ஒரு மாதிரி பொரியல் மாதிரி, அதை வந்து நம்ம சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், சாம்பார் சாதம் கூட தொட்டு சாப்பிட்லாம். இப்படி எப்படி வேணாலும் அதை மல்டி பர்பஸ் மாதிரி அது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. அதாவது இப்போ சீசன் இல்லை, இந்த பரங்கிக்காய் பூசணிக்காயெலாம் இப்போ நிறைய விளைஞ்சிருக்கும். அப்போ வந்து நம்ம இதை வெயிட் லாஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அது வந்து இது வந்து வேறு மாதிரி ஒரு இது செய்கிறேன். தேங்காய் பூ போடாமல் அந்த மிளகா பொடியெலாம் போட்டு செய்யணும். இது கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் போட்டுட்டு தேவை காஞ்ச மிளகா போட்டுட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டு செய்யணும். அதை அப்படி செய்யும்போது இந்த மாதிரி தான் வரும் ஸ்ட்ரெச்சர். சூப்பராக இருக்கும் சாப்பிட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை இப்படியே வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெடி ஆகிடுச்சி. சாதம் வடிச்சிட்டு எங்களுக்கு காலையில் வந்து டிஃபன் நாங்கள் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா ராகி அடை தான். இப்போ எல்லாமே நானும் நித்யஸ்ரீ பிரியா எல்லாருமே ராகி அடை தான் சாப்பிட்றோம். அவங்க அப்பாலாம் சாப்பிட மாட்டார், அவங்க அண்ணனும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் எங்கள் 3 பேருக்கு மட்டும்தான். அதனால் ராகி அடை கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்ட்டு, அதோட கூட கொஞ்சம் ராகி பக்கோடா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு நல்லாவே திக்காக பிசைஞ்சு கொஞ்சம் அடக்கி, இது கால்சியம் சத்து வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் சரியாக இருக்கும், வெயிட் லாஸுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் இப்போ ராகி 5 கிலோ அரைச்சி வச்சுருந்தேன், அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே நம்ம நித்தியஸ்ரீ தலையை தானே வாரி அழகாக போனி டெயில் போட்டுக்கிறா. நான் அவளுக்கு வந்து இந்த இன்றைக்கி கொத்தரங்காய் போட்டு புளிக்குழம்பு செய்கிறது எப்படின்னு சொல்லி தரப்போகிறேன். அதுக்கு தான் அவங்க மேடம் ரெடி ஆகிட்ருக்காங்க. இப்போ குக்கிங்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வர ஆரம்பிச்சிட்டா. அது அவளுக்கு உள்ள ஆசையெல்லாம் எப்படின்னு வெளிப்படுத்திகிட்ருக்கா செய்கிறத. நாங்கள் இப்போல்லாம் வந்து அந்த பாத்திரத்தில் தான், செம்பு பாத்திரத்தில் தான் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஆனாலும் பழக்கம் மாட்டேங்க, பழக்கம் வரலையா, டக்குன்னு போய் பைப்பில் பிடிச்சி தான் குடிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம மேடம் ரெடி ஆகிட்டாங்க சமையலுக்கு.
நித்யா,
இப்போ வந்து நான் சொன்ன மண் சட்டியில் தான் இப்போல்லாம் சமைச்சிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்க கொத்தரங்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகுது. கொத்தரங்காய் வந்து நிறையா வாங்கினதில் ஃப்ரிட்ஜு வீணாக போயிடுச்சு.
மண் சட்டியில் சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால சரி இதை சீக்கிரம் காலி பண்ணிடலான்ட்டு.
அதனால் மண் சட்டியை வச்சாச்சு. அதில் வச்சாக்கா அந்த சுவையும் மணமும் அப்படியே தான் இருக்கும், பொருளும் வீணாக போகாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கு தேவையான மசாலாலாம்.
அதுதான் வந்து மண் சட்டியோட மகிமை.
இது என்னம்மா?
அதனால் நான்
பச்சைப்படி,
ம்
எப்பயுமே அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த
மிளகாப்பொடி,
ம்
வாணலி எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா,
பச்சைப்படி, பச்சை
அடி தங்கமே, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி எல்லாம் வச்சுருக்கு.
கருகு,
இதுதான் கடுகு, இது ஜீரகம், இது வெந்தயம்.
மிளகாய்,
அடியன் தங்கமே, இது ம் ம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு.
மிளகா, முருகடலை, முத்துக்கடலை.
சூப்பர். இப்போ கடுகு போடுங்க. கடுகு எங்கே இருக்கு?
போடுங்க. Very good.
வானொலி வந்து அடி கனமாக இருக்கிறதுனால வீணாக போகாது பொரியல்லாம் செய்யும்போது, அதுக்கு தான்.
வெந்தயம், ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகாய் கிளறி விடு. வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வதக்கியாச்சு.
அதில் கொத்தரங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம செல்லக்குட்டி வந்து என்ன செய்கிறா பார்ப்போம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த
தக்காளியும் அரைச்சி ஒரு தக்காளி அதில் ஊற்றி நல்லா வதக்கிட்டாக்கா நம்மளுடைய புளிக்குழம்பு ரெடி ஆகிடும்.
கிளறி விடு.
எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொத்தரங்காய் பிடிக்கும். கொத்தரங்காய் பொரியல், கொத்தரங்காய் போட்டு பருப்பு உசிலி, கொத்தரங்காய் புளிக்குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும்.
உப்பு போடு.
இதை போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விடணும். நல்லா சுண்டி வரும்போது தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட பக்கோடா ரெடி ஆகிட்டுருக்கு. ராகி பக்கோடா, புளிக்குழம்பு, பக்கோடா, அப்பளம் இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும் சாப்பிட. கருப்பாக இருக்கேன்னு எங்கள் வீட்டில் யாரும் அவாய்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி வந்து நான் சின்னதுலேருந்தே பழக்கியிருக்கேன் அவங்களுக்கு, அதனால் அதை வந்து நல்லா சாப்பிடுவாங்க. நம்மளுடைய புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வத்த குழம்புங்கிறது அது வேறு மெத்தடு, இது புளிக்குழம்பு. இது இப்படி தான் இருக்கும். இன்னும் திக்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, பிசைஞ்சு சாப்பிட இந்த கண்டிஷனில் தான் இருக்கணும். அதனால் இதோட ஆஃப் பண்ணிவிட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த கொதிப்பு வந்து அப்படியே இருக்கும். அதுக்கு நல்லா வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து வேலை செய்யலான்னு பெட்ரூமுக்கு வந்தாக்கா ஏசி போட்டால் தர தர தரன்னு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்குது. என்னன்னே தெரியல. ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. இது யாராவது என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். தர தர தரன்னு இப்போ தான் தண்ணி இந்த மாதிரி ஊற்றுது. ஒரு எவ்வளோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு.